அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வினுடைய கிருபையினால் பரக்கத் பொருந்திய மாதமான இந்த ரஜபுடைய மாதத்தில் நாம் எல்லோரும் இருக்கின்றோம். இந்த ரஜபுடைய மாதம் சிறப்பு மிகுந்த ரமலானுடைய மாதத்தை வரவைக்கக்கூடிய, இன்னும் ரமலானினுடைய மாதத்தை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ரஜபுடைய மாதம் இருக்கின்றது. இந்த ரஜபுடைய மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஓதிய, இன்னும் அவர்களுக்கு அதிக முறை பலன் கொடுத்த ஒரு அற்புதமான திக்கரை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்கரை எந்த ஒரு சேனல்லையுமே பார்க்க முடியாது. ஏனென்றால் இந்த ஒரு திக்கர் நாம் மட்டும்தான் பதிவிடுகின்றோம். ஏனென்றால் நபியவர்கள் இன்னும் சஹாபாக்களுக்கு மட்டும் ரகசியமாக தெரிந்த ஒரு சக்தி வாய்ந்த திக்கர். இன்னும் இந்த ஒரு திக்ரினுடைய மிகப்பெரிய பலனே என்னவென்றால், இந்த ஒரு திக்கரை யார் ஓதி இந்த மாதத்தில் தங்களினுடைய துவாக்களை கேட்கிறார்களோ அவர்களினுடைய துவாக்கள் உடனடியாக அங்கீகரிக்கப்படுகின்றது. இன்னும் இந்த ஒரு திக்கரை இன்றைய இரவில் அல்லது இன்றைய மாதத்தினுடைய ஆரம்பத்தில் இந்த ஒரு திக்கரை ஓதி முடித்துவிட்டு யார் துவா கேட்பாரோ அவரினுடைய துவாக்கள் உடனடியாக அங்கீகரிக்கப்படுகின்றது. இன்னும் அவரினுடைய அனைத்து பாவங்களும், சிறிய பெரிய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுகின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்னும் இந்த ஒரு திக்ரினுடைய வாசகமே அல்லாஹ்வை புகழக்கூடிய, அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்த ஒரு வாசகமாக இந்த ஒரு திக்ர் இருக்கின்றது. ஆக கண்ணியமானவர்களே, இந்த திக்ரை இன்றைய நாளில் நீங்கள் ஓதி உங்களினுடைய துவாக்களை கேளுங்கள். நிச்சயமாக நீங்கள் எத்துணை நாட்கள் துவாக்கள் கேட்டும் துவாக்கள் கபூலாக்கப்படாமல் இருந்தால் இன்றைய நாளில் உங்களினுடைய துவாக்கள் இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்றப்படும் இந்த ஒரு திக்ரினால். அப்படிப்பட்ட அந்த ஒரு அற்புதமான திக்ர் என்ன அப்படின்னு, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுபஹானல் இலாஹில் ஜலாலி சுபஹான மல்லா எம்பகி தஸ்பீஹுல் இல்லா லஹு சுபஹானல் அஸில் அக்ரமி சுபஹான மன் லபிசல் இஸ்ஸ வஹுவ லஹு அஹ்லுன். திரும்பவும் சொல்கிறேன், சுபஹானல் இலாஹல் ஜலாலி சுபஹான மல்லா எம் பகி என்பகி தஸ்பீஹு இல்லா லஹு சுபஹானல் அஸ்ஸி வல் அக்ரம் சுபஹான மன் லபிசல் இஸ்ஸ வஹுவ லஹு அஹ்லுன். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்கரை மட்டும் இன்றைய நாளில் பதினோரு முறை ஓதி உங்களினுடைய துவாக்களை கேளுங்க. நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் உங்களினுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும், இன்னும் உங்களினுடைய பாவங்களும் மன்னிக்கப்படும். இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.